அதனால என்ன கொடுத்தது?
ராவண அரக்கன் தானே, ராவண அரக்கன் தானே.
ஆமா,
அரக்கனை எல்ல இந்த உலகத்துல எந்த உயிரை கொன்றாலும், அது நாயா இருந்தாலும் சரி, பசுவா இருந்தாலும் சரி, பள்ளியா இருந்தாலும் சரி, எதை கொன்னாலும் பிடிக்குமா?
பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும்.
ஒரு உயிரை கொன்றால் பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். அப்படி பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிச்சு ராமனுக்கு. பிரம்மகத்தி தோஷம் நீங்கணும்னா சுயம்புலிங்கத்தை வணங்கணும்.
ம், ஆமா, அங்க இருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் தானே.
ஏற்கனவே நம்ம பேசணும்ல ராமேஸ்வரத்தை, சுயம் சுயம்புலிங்கத்தை வணங்கணும். சுயம்புனா கா
அதனால காசி போனா கண்டிப்பா ராமேஸ்வரம் வந்தே ஆகணும். அதான் என்ன கோச்சுக்கு போனா அடையாப்பா நான் காசி ராமேஸ்வரம் போறேன் அப்படின்னு சேர்த்துட்டேன்னு சொல்லுவாங்க.
காசிக்கு போனா பல்லாயிரக்கணக்கான லிங்கம், பாக்குற இடம் பூரா லிங்கமா தான் இருக்கும்.
ம்
நானா நானும் அண்ணனும் போயிருந்தோம் காசிக்கு.
எங்கேயாச்சும் கோயில் தான். அருள் எல்லாம்
ம்
ஆமா, நீங்க இறைவனை பாக்குறதுக்காக கூப்பிட்டீங்க, எங்களை அவரா கூப்பிட்டார். நாங்க வந்து என்னுடைய வயது அல்ல காசிக்கு போறதுக்கு, ஆனா நீ வா அப்படின்னு எங்களை அவரா கூப்பிட்டார். நாங்க ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தோம், காசி தமிழ்ச்சங்கம்ங்கிற நிகழ்ச்சிக்காக.
tamil சங்கமம்
பார்க்கிற இடம் பூரா என்ன இருந்துச்சுன்னா சிவலிங்கம்.
கோயில் தான், கோயில் தான்.
போய் பார்த்தாரு ஆஞ்சநேய பெருமான், சிவலிங்கம் இருக்கு. சுயம்புலிங்கம்னா தானால உருவாயிருக்கணும், யாரு வச்சு வழிபட்டது இருக்கக்கூடாது. அப்படி சுயம்புலிங்கத்தை காட்டி கொடுன்னு சொல்லி இறைவனை வேண்டுகிறார். அப்ப சுயம்புலிங்கத்தை காட்டி கொடுத்தது எது தெரியுமா? இப்ப எதெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம். பள்ளி அந்த இடத்துல இருந்து சத்தமிட்டுச்சு,
அந்த லிங்கத்துல.
கருடன் மேலே வட்டமிட்டது.
ஓஹோ,
சரி நேரம்.
இப்படி அந்த நிகழ்வுல நடந்துச்சு. அந்த இடம் மட்டும் நறுமண கவலை ஆரம்பிச்சிருச்சு அங்க இருந்த பூ. இப்படியாக ஆஞ்சநேய பெருமானுக்கு காட்டி கொடுத்துட்டார். காட்டி கொடுத்துருச்சு இதெல்லாம். சரி, காட்டி கொடுத்துருச்சு. அப்ப இதெல்லாம் இங்க மறுபடியும் பறக்க கூடாது, கருடன் வட்டமிடக்கூடாது, பள்ளி சத்தமிடக்கூடாதுன்னு ஒருத்தர் சாபம் கொடுத்துருக்கணும்ல. யாரு கொடுத்தா தெரியுமா அந்த சாபத்தை? காசியினுடைய காவல் தெய்வமான யார்? காசி கால இதுக்கு கால பைரவர்.
ஆ ஆளை பேர் போனோம்ல, திடீர்னு ஒரு அடி வச்சு மானம் ஆள் ஆளுக்கு அடி திடீர்னு.
ஆமா, வச்சாரு முதுகுல ஓங்கி ஆட்டி. கால பைரவர், கால பைரவர் தான் காசியினுடைய காவல் தெய்வம். போனார், சிலையை எடுத்துக்கிட்டு வர முடியல, சண்டை ஓட்ட கால பைரவர். கால பைரவர் சண்டை ஓட்டு சாதாரணமா என்னுடைய அனுமதி இல்லாமல் இங்கிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நீ எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேய பெருமானுடைய சண்டை ஓடுறார். ஆக இது நியதி கொண்டு போக வேண்டும் என்று காலபைரவரை தோற்கடித்து கொண்டு வந்த சிவ சிவலிங்கம் தான் ராமேஸ்வரத்துல இருக்கிற காசி விஸ்வநாதருடைய லிங்கம். நீ கேட்ட கேள்வி பதில் வந்துச்சா? இது நீங்க கேட்ட கேள்விங்கிறக்கா அந்த அம்மா நான் சும்மா விட்டுற மாட்டேன், நான் கேள்வி கேட்பேன். இப்ப என்ன கேட்டீங்கல்ல, நூத்தி எட்டு சிவலிங்கம் எங்க இருக்கு? நீங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில். வீரபத்திரர் தான் சாபம் கொடுக்கிறார். இப்படியாக நீங்க காட்டி கொடுத்த எதுவுமே இனிமே பள்ளி சத்தமிடக்கூடாது, கருடன் வட்டமிடக்கூடாது, பூ மணக்காது, இப்படி எல்லாம் நடக்காதியா. ஆனா இங்க பார்த்தா மணக்காத பூவா தான் இருக்கு. அங்க ஒரு மல்லிகை பூவோ மத்த பூவோ இல்ல.
ஆமா, வேணா நாரில் எரிச்சாங்க, நாரில் தெரியுமா? நம்ம அங்கே நம்ம அங்கே தானே குளிச்சோம், நாரவே மாட்டேங்குது.
ஆமா, அப்ப நாவல அதனாலதான் குளிச்சோம். அவ அப்பேற்பட்ட பெருமை மிக்கது இங்க காசி.
இறக்க முக்தி. காசில போய் இறந்தா முக்தியா, அப்பேற்பட்ட தலம். காசில போய் இறந்தாதான் முக்தி. ஆனா நினைத்தாலே முக்தியா. திருவண்ணாமலை இங்க இருந்து இங்க இருந்து நினைச்சோம்னாலே முக்தி.
திருவண்ணாமலை மனசுல நினைச்சிட்டானே அது முக்தி தான்.
சிவாலயம் எவ்வளவு பெருமையெல்லாம் இருக்கு நம்ம.
ஆமா, எவ்வளவோ இருக்கு இன்னமும்.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப சிவலிங்கத்துல நூத்தி எட்டு லிங்கம் இருக்கு, மூணு லிங்கம் இருக்கு, அஞ்சு லிங்கம் இருக்கு, இப்படி நிறைய லிங்கம் இருக்குன்னு பேசணும் இவ்வளவு நேரம்.
ம்
இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ஒரு சிவாலயம்னு வைங்களேன், பொதுவாகவே ஆலயம்னா கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். குறிப்பா சிவாலயம்னா முன்னாடி நந்தி இருப்பார், உள்ள சிவலிங்கம் இருக்கும், அம்பாள் உருவ திருமேனியா ஒரு பக்கம் இருப்பான், இப்படியாக இருப்பான். இதுதான் ஒரு சிவாலயத்தினுடைய நியதி, இப்படித்தான் கட்டப்பட்டிருக்கும். ஆமா தானே?
ஆமா, லிங்கம் இருந்தா தான் சிவனுடைய ஆலயம்.
என்ன இருக்கும்? கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும், நந்தி இருக்கும், சிவன் இருப்பார், லிங்கம் இருக்கும், அம்பாள் இருப்பார். இதெல்லாம் அமைந்ததுதான் ஒரு சிவாலயம். ஆனா இப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு சிவாலயம் எந்த ஊர்ல இருக்கு சொல்லுவோம்?
அப்படிலாம் இல்லைன்னா அப்படி ஒரு ஆலயமே இருக்காது.
இருக்கு.
எங்க லிங்கம் இல்லை, கொடிமரம் இல்லை, நந்தி இல்ல, பலிபீடம் எதுவுமே இல்லைன்னா அது எப்படிங்க சிவன் ஆலயமாகும்?
சாதாரண ஆலயம் இல்ல, இருங்க. அதுதாமா இல்ல.
எப்படி சிவனுடைய ஆலயமாகும்?
ஆனா அந்த ஆலயம் மிகப்பெரிய பெருமை பெற்ற ஆலயம், சாதாரணமெல்லாம் கிடையாது. அப்பேற்பட்ட பெருமை மிகு ஆலயம்.
ம்
ஆமா ஆமாண்ணே, மற்றதெல்லாம் எல்லா இடத்துலையும் பாடினாங்க ஒவ்வொரு இடமா போய்.
ஆமா உண்மைதான். ம்
ஆனா ஒட்டு மொத்தத்தையும் ஒரே இடத்துல இருந்தே பாடினார்.
பார்க்கக்கூடிய இடம்
சிறப்பு மிக்க ஆலயம். சிவலிங்கம் கிடையாது, நந்தி இல்ல, அம்பாள் உருவம் இல்ல, கொடிமரம் கிடையாது, பலிபீடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அது பெருமை மிக்க ஒரு சிவாலயம். எந்த ஊர்ல இருக்கு? இவ்வளவு நேரம் பேசு, இல்ல பேச்சு சொல்லுவா.
அந்த ஊர்ல நாங்க மனிதனுக்கு திருவிழா நடந்து பார்த்திருக்கீங்களா? தெய்வத்துக்கு திருவிழா நாம கொண்டாடுறோம். மனிதனுக்கு திருவிழா நடந்து பார்த்திருக்கீங்களா? அந்த ஊர் தான் அது.
எந்த அந்த ஊரு தான்? எந்த ஊரு?
அது எந்த ஊருன்னு? நம்ம அண்ணன் ஊருக்கு பக்கத்து ஊரு, மாவடி கோட்டைக்கு பக்கத்து ஊரு.
இந்த ஒரு
அது எந்த ஊரு அப்படின்னா ஆவுடையார் கோவில்.
திருப்பெரும்
அதுக்கு முன்னாடி என்ன பேருனா திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு பேரு ஆவுடையார் கோவில்.
ஏன் பெருமையான ஆலயம் சொல்ற?
அந்த ஆவுடையார் கோவில்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா லிங்கம் இல்லை, கொடிமரம் இல்லை, நந்தி பலிபீடம் எதுவுமே இல்லை.
பெருமையான ஆலயம் ஏன் சொல்ற?
எதுவுமே இல்லாமல் ஒரு ஆலயம் இருக்குன்னா அது வந்து திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவி உடையார் கோவில். ஏன் ஆவுடையார் கோவில் வந்துச்சு தெரியுமா? ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம். ஆனா அங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு, அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு என்ன நைவேத்தியம் அப்படின்னா புழுங்கரிசி சாதம் இருக்கு பத்தியலா?
ஆமா, ஏன் குறிப்பா புழுங்கரிசி சாதம் சொல்றீங்க?
புழுங்கரிசியை சாதமா வடிச்சு எல்லாத்துலயும் எல்லா ஆலயங்களையும் பச்சரிசியில தான் நம்ம வைக்கிறோம்.
ஆலயத்துல நெய்வேத்தியம்னா அது பச்சரிசியா தான் இருக்கும்.
ஆமா,
அது எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, வைணவ ஆலயமா இருந்தாலும் சரி, சைவ ஆலயமா இருந்தாலும் சரி. இப்ப அம்பாளுக்கே ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம்னு வைங்க, பச்சரிசியில தான் பொங்க வைப்போம், அப்படித்தானே?
ம்
புழுங்கரிசி எங்கேயாவது பொங்க போட்டு பொங்க வச்சு சாப்பாடு கொடுப்போமா?
ஆனா அந்த ஆலயத்துல புழுங்கரிசி சாதத்தை வடிச்சு இலையில எல்லாம் போட மாட்டாங்க.
ஆவுடையார் ஆ ம் ம்
அங்க ஒரு பெரிய கல்லு, அந்த கல்லை கழுவி விட்டு அதுல இந்த சாதத்தை கொட்டி அப்படியே அதை பரப்பி அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஆவி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆவியை மட்டுமே அவர் நைவேத்தியமாக எடுத்துக்கொள்வாராம்.
ம்
அதனாலதான் ஆவி உடையார் கோவில் ஆவடையார் கோவில் அப்படின்னு பேரு.
சரி.
இப்ப அகத்திக்கீரை இருக்குல்ல, அது எந்த வீட்டுல பயன்படுத்துவோம்?
ஆமா, அகத்திக்கீரை ஒரு பெரிய காரியம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டுல பயன் பயன்படுத்துவாங்க.
அங்கேதான் பயன்படுத்துவோம். ஆனா அதே அகத்திக்கீரையை அந்த கோயில்ல பயன்படுத்துறாங்க.
ஆ
அந்த சிறப்பு எங்கன்னா அது ஆவுடையார் கோவில்.
சரி சரி. பயிர் பயிர் சொல்லியாச்சா?
என்ன சரி சரி, அதான் அதுதான் உண்மை.
கேள்வி இது மட்டும் இல்லை.
வேற என்ன?
ஏன் ஆவுடையார் கோயில பெருமையான ஆலயம் சொன்னேன் தெரியுமா? தேவாரம் பாடியது மூவர்னு சொல்றோம். ஆனா ஒருவர் பாடியதான் தேவாரம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இது இயல் tamil, இசை tamil, நாடக tamil.
ஆமா, ஏன்னா பேச்சு, பாட்டு tamil, நடிப்பு tamil, அழுகை tamil அப்படின்னா அது வந்து திருவாசகம்.
இயல் tamil என்னமா? இசைனா நாடகம்னா அழுகை தமிழ்னா என்னமா? திருவாசகத்திற்குருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்றான்.
இந்த திருவாசகத்தை கொடுத்ததே அவர் தானே.
திருவாசகத்தை ஒருத்தர் கேட்டு அவருடைய மன இழகலைனா அழுகலைனா அவர் இந்த உலகத்துல எதை கேட்டாலும் அழுக மாட்டாராம். அப்பேற்பட்ட பெருமை மிக்கது திருவாசகம். அந்த திருவாசகம் அப்படிங்கிற நூல் உருவான ஊர் ஆவுடையார் கோயில்.
ஆமா,
ஆவுடையார் கோயில்ல தான் எழுதினார். யார் எழுதினா தெரியுமா ஆவுடையார் கோயில்ல? மாணிக்க வாசகர் சொல்ல
சிவபெருமானே எழுதினாராம்.
சிவனே எழுதியிருக்கிறார் திருவாசகத்தை. நம சிவாய வாழ்க நாதன் தான் சிவன்டே சொல்லியிருக்காரு நம சிவாய வாழ்கன்னு. முதல் முதல்ல எழுதிட்டு எழுதி கீழே போடுற நான் தான் எழுதினேன் இதை அப்படின்னு கீழே எழுதுவோம்ல பேரை அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு அது சொல்ல கீழே திருச்சிற்றம்பலம்னு எழுதினார். எழுதி முடிச்சுட்டு கீழே திருச்சிற்றம்பலம் அப்படின்னு கையெழுத்து போட்டார்.
கீழே கையெழுத்து நான் தான் எழுதுனது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம்.
ஆதாரமா மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதினாராம் திருவாசகத்தை. இந்த மாணிக்க வாசகர் எந்த ஊர்ல பிறந்தாரு?
திருவாதூர்ல பிறந்தாரு.
திருவாதூருங்கிறது மதுரை, மதுரை பக்கம் இருக்கு.
பாண்டிய நாடு.
திருவாதூர் தெரியுமா? இப்படியே போன மதுரையை தாண்டி அதுவும் பாண்டிய நாடு தான் ஆவுடையார் கோயிலும். ஏன்னா அது வந்து தென்கரையில தானே இருக்கு, வெள்ளாத்து தென்கரையில தான் இருக்கு. அதுவும் பாண்டிய நாடு தான். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஊரு திருவாதூர். இந்த திருவாதூர்ல பிறந்தவர் தான் மாணிக்க வாசகர். இவரு அரிமர்த்தன பாண்டிய மன்னன்ட்ட அமைச்சரா வேலை பார்க்கிறார் பாண்டிய நாட்டுல, மதுரை எம்பதியில.
ஆமா,
மன்னர் பார்த்தாரு, இங்க வாப்பா, தொண்டின்னு ஒரு ஊர் இருக்கு கடற்கரை ஓரம். தொண்டியில குதிரை வியாபாரம், மேலை நாட்டு குதிரைகள்லாம் வந்து இறங்கி இருக்கு, நம்ம நாட்டுக்கு குதிரை வேணும், குதிரை படைக்கு குதிரை வேணும், போய் குதிரையை வாங்கிட்டு வான்னு சொல்லி கையில பொற்காசு கொடுக்குறாரு. எவ்வளவு கொடுத்தாரு?
பன்னெண்டாயிரம் பொற்காசுகள்.
பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்து அனுப்புறாரு. யார?
ம், சரி.
மாணிக்க வாசகர். குதிரை வாங்க தொண்டிக்கு போகணும்.
ஆமா,
மதுரையில இருந்து தொண்டிக்கு போறதுக்கு வழி எது தெரியுமா?
எது?
சிவகங்கை, காளையார் கோயில், திருவாரமே சொன்னமே, திருவேகம்பத்து. யார் பாது?
அப்படியா? இதுதான் மதுரையிலேருந்து கா தொண்டிக்கு போறதுக்கு இதான வழி, இதான் வழி. ஆனா ஆவுடையார் கோயில் எங்க இருக்கு தெரியுமா? அறந்தாங்கி ஆவுடையார் கோயில், புதுக்கோட்டை அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் இங்க இருக்கு. அது கிட்டத்தட்ட அதுக்கு இதுக்குமான தொலைவு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கல் தொலைவாவது இருக்கும். அவ்வளவு தூரம் இருக்கும். தொண்டிக்கு போற வழிக்கு இதுக்கும் அவ்வளவாவது இருக்கும். தொண்டிக்கு குதிரை வாங்க போனார்ல, காசு பாண்டிய மன்னன் குதிரை வாங்க தான் கொடுத்தாரு. குதிரை வாங்க போனவர் ஆவுடையார் கோயில் எதுக்குமா வந்து கோயில் கட்டினாரு?
என்ன சிவன் மீது கொண்ட பக்தி, அளவு கடந்த பாசம், அதனால இவர் அந்த குதிரை வாங்காம அந்த காசுக்கு கோயிலை கட்டினாரு.
மண்ணாங்கட்டி. இந்த கதை இந்த காதுல இந்த இந்த பூ சுத்துற வேலையெல்லாம் வேற யார்ட்டையா போய் சுத்துங்க. வள்ளி நாயகா என்கிட்ட சுத்த நினைக்காதீங்க.
நீங்க ஏற்கனவே கொண்டையில சுத்தி இருக்கீங்க எங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு நாங்க எதுல சுத்துறது?
காசு கொடுத்தது எதுக்கு?
காசு குதிரை வாங்க.
கொடுத்தது எதுக்கு? குதிரை வாங்க போனவரு கோயில் ஏன் கட்டினாரு?
அதுதாங்க சிவன் மீது கொண்ட பாசம், அதிகமான பக்தி, அதன் மூலமாக கட்டினாரு மாணிக்க வாசகரு.
யாரு கட்டினது? அது அப்பா வீட்டு காசு. அது கட்டினாரு சரி, யார் வீட்டு காசு?
ஓஹோ. உம்
கோயில் கட்டலாம். கோயில் கட்டணும்னா நம்ம நம்மளால முடிஞ்சதை கொடுக்கலாம். இல்ல யாருக்கிட்டையாவது ஐயா நான் கோயில் கட்ட போறேன், கொஞ்சம் உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வரி வசூலிக்கலாம். யாருக்கிட்டையாவது அன்பளிப்பா கூட கேட்டு நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி கட்டலாம். நம்மளால நம்ம கையில காசு இருந்தா தானே கோயில் கட்டணும். ஊராமுடைய காசை கொண்டு வந்து நீ கோயில் கட்டுறன்னா உன் காசுல கோயில் கட்டணும். நியாயம் தானே நான் கேட்கறது? கோயில் கட்ட பண வசதி இல்லைன்னு பூசலார்னு ஒரு நாயனார் மனதுக்குள்ளே கோயில் கட்டினாரு. மனதுக்குள்ளே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினார்.
ஏங்க அவர்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, அதனால மனசுக்குள்ளே கோயில கட்டினாரு, கும்பாபிஷேகம் பண்ணாரு, கற்பனையாலே அவர் எல்லாமே பண்ணாரு.
பண்ணார்ல, சரிதான்.
ஏன்னா அவர்கிட்ட காசு இல்ல, இவர்கிட்ட காசு இருக்கு.
யார் வீட்டு காசு? காசு இருக்கு. யாருக்கு காசு?
பாண்டிய மன்னட்டு காசு தான்.
பாண்டிய மன்னன் காசு இருந்தா பாண்டிய மன்னன் கோயில் கட்ட தெரியாதா?
ம்
அவங்க கோயில் கட்டலையா பாண்டிய மன்னர்கள்? கோயில் கட்டினாங்கல்ல, பாண்டிய மன்னர்கள் கோயில் அவர் கோயில் கட்ட தெரியாதா?
சரி.
இல்ல ஒருவேளை ஐயா நான் உங்க காசுல கோயில் கட்ட போறேன்னு போய் சொன்னார் அவர்கிட்ட பாண்டிய அரிமர்த்தன பாண்டியன்ட்ட சொல்லல. இல்ல குதிரை வாங்க கொடுத்த காசுல கோயில் எதுக்கு கட்டினாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தெரிஞ்சா பதில சொல்லு, தெரியலையா சாமி இவ்வளவு நேரம் நான் உங்கள்கிட்ட வாய் துமுறா பேசுனது தப்புதான், தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கங்கன்னு கேட்டு உள்ளவா நான் என்ன சொல்லிட்டு வரேன்.
நாலு பேரும் போன பாதையில நாலு பேரு மெச்ச, அந்த நாலு பேரும் போன பாதை எது?
போகணும், வாழணும். நாலு பேர் போன பாதை அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்ங்கிற நாலு பேர்.
நாலு பேருமே ஒரே வழியில போனாங்களா?
இல்ல நாலு பேர் நாலு நாலு மார்க்கமா போனாங்க. நாலு பேர் போன மார்க்கம் என்பது பேரு. ஏன்னா நாலு மார்க்கம் இருக்கு.
சரி,
சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், நாலு மார்க்கம். இந்த நாலு மார்க்கமாக சென்றார்கள் நாலு பேர். ஆனா போன போய் சேர்ந்த இடம் ஒண்ணுதான்.
இப்ப ஒண்ணு, இப்ப அப்பர், சுந்தரர், திருஞான மாணிக்க மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்தை வந்து அழகா சிவபெருமானு கிட்ட சொல்லி அவர் எழுதினாரே, இவருடைய திருவாசகத்தை சிவனே எழுதியிருக்காரு.
ஆமா, சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். ஆமா ஆமா எழுதிருக்காரு.
அப்ப மாணிக்க வாசகர் எவ்வளவு பெரிய ஆளு? ஏன் முதல்ல அவரை வைக்க வேண்டியதானே?
ஆமா பெரிய ஆள் தான் அவரு.
சமயக்குறவர்கள் நாலு பேரு.
ஆமா.
இந்த நாலு பேர்ல மாணிக்க வாசகரை முதல்ல வச்சிருக்கானா எண்ணிக்கையில.
ஆ ஆ
ஏன் வைக்கல? யார வச்சிருக்காங்க?
ஏன் அப்புறம் தான் வச்சிருக்காங்க.
ஏன் அப்புறம் முதல்ல வச்சாங்க அப்படின்னா,
ஏன்னா இருங்க, அவருக்கு எண்பத்தோரு வயசு. யாருக்கு? அப்பருக்கு. ஞான சம்பந்தருக்கு பதினாறு வயது, சின்ன பிள்ளை அப்ப. அதற்கு பிறகாக சுந்தரருக்கு அப்பதான் திருமண வயது. இவர்களுடைய காலகட்டத்துல வயது முதிர்ந்தவராக பெரியவராக இருந்தவர் யாருன்னா அப்புறம் தான் இருந்தார்.
இங்க பாருங்க, பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி ஒரு பழமொழி உண்டு.
என்ன? ஆமா உண்டுல.
அதுக்காக எல்லா பெரியவங்களும் சொல்றத பெருமாள் சொன்ன மாதிரி எடுத்துக்க முடியாது.
ஆமா சொல்றவங்க நல்ல விதமா சொல்லணும்.
பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்ல, சிறியோரெல்லாம் பெரியோரும் அல்ல.
பெரியோரெல்லாம் சிறியோரும். ஆமா ஆமா இருக்குல்ல.
இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னங்கிறத நீங்க யோசிச்சு யோசிச்சு வைங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி கேட்டிருக்கீங்க, அதாவது குதிரை வாங்க சொன்ன காசுல இவர் எப்படி கோயில் கட்டலாம்?
என்ன கேட்ட?
ஏன்னா இந்த பாண்டிய மன்னன் முன்னாடி சிவனுக்கிட்ட பட்ட கடை அது முன்பிறவியில. யாருன்னு கேளுங்க, அது எப்படின்னு கேளுங்க. அதாவது மூணாம் நூற்றாண்டுல ஒரு மன்னன் என்ன செய்யறாரு, அப்படி உப்பரிகையில இருந்து இயற்கையை ரசிக்கிறார். அந்த சமயம் ஒரு சித்தரு பறந்து போறாரு. ஒரு சித்தருக்கு பறக்கக்கூடிய தன்மை எப்ப வரும் தெரியுமா? குளிகை அப்படிங்கிற மூலிகை அவர் கையில இருந்தா தான் பறக்கும். நாரதரை வெளியில வர சொல்லுங்க. உடனே வாரக்கா போறக்கா ஆஹ் இருக்கட்டும்.
அக்காவா? அக்காங்கிறாப்புல
அதானே அக்கான்னு சொல்றது, வாரக்காவா?
உள்ள கூப்பிடுறாரு.
அப்ப காரணம் என்ன அப்படின்னா, அந்த சித்தர் அப்படியே பறந்து வர்றாரு. பறந்து வரும் பொழுது அந்த மூலிகை இருக்கு பாத்தீங்களா, குளிகை அப்படிங்கிற அந்த மூலிகை தவறி கீழே விழுகுது. விழுந்தது எங்க போய் விழுகுது? அந்த மன்னன் உட்கார்ந்து இருக்காரு பாத்தீங்களா உப்பரிகையில, அவர் காலுக்கு கீழே போய் விழுகுது. அவர் உடனே அதை கையில எடுத்துறாரு. கையில எடுத்துட்டா இவருக்கு பறக்கிற தன்மை வரும். அப்ப இந்த சித்தர் நேர கீழே இறங்கி கேட்கிறாரா, மன்னா அந்த மூலிகை என்கிட்ட கொடுத்துருங்க, அது என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் பல இடங்களுக்கு போவேன், பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு உதவியா இருக்கும், அது நீங்க கொடுத்துருங்கன்னு கேட்கிறாரு. அப்பதான் அந்த மன்னன் சொல்றாரு, இதை நான் உங்களுக்கு தரணும் அப்படின்னா நான் சொல்ற இடத்துக்கு என்னை நீங்க கூட்டிட்டு போறீங்களா கூட்டிட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு அவர் கே
எங்க கூட்டிட்டு போ? இப்ப நம்மளை கூட்டிட்டு போறதுக்கே வண்டி இல்லை, அது தெரியுமா?
நம்ம வண்டி வந்துருச்சா இல்லையா?
அதான் வரத வர பாக்குதான்.
ம் சரி, கூட்டிக்கிட்டு போறீங்களா?
நான் கூட்டிட்டு போ. இல்ல
இன்னைக்கு வந்து இவங்க கூட்டிட்டு வரலைன்னா நம்ம பொழப்பு நாறிடும், அது வேற. ஆமா, அப்ப இவர் எங்க போகணும் அப்படின்னு கேட்கிறார்.
திரும்ப வேலையா?
அப்பதான் சொல்றாரு அந்த மன்னன், நான் கைலங்கிரிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் அப்படிங்கிறார். பூமியில உள்ள சிவனை எல்லாம் நான் வழிபட்டுட்டேன், ஆனா கைலங்கிரிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் அப்படிங்கிறார். இவ்வளவுதானே, நீங்க தயாராகுங்கன்னு சொல்றாரு. தயாராகுங்கன்னு சொல்லி வாய் மூடல அந்த மன்னன் செங்கோலோட தயாராயிட்டார். செங்கோலோட புறப்பட்ட இந்த மன்னனை அந்த சித்தர் என்ன செய்யறாரு? ஏன்னா செத்தவர்களையும் பிழைக்க வைக்கும் சித்தர்கள் பிறந்த தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு. அப்ப இந்த சித்தர் நேரம் மேல கூட்டிட்டு போறாரு. கைலங்கிரிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறாரு. கைலங்கிரி எப்படி இருக்கு தெரியுமா? ஒரே தங்கம், தக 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 தகன்னு கண்ணெல்லாம் கூசுது. அந்த அளவுக்கு எல்லா இடமுமே தங்கமா தெரியுது. அப்ப இந்த செங்கோலை கொண்டு போய் அவர் என்ன செய்யறாரு? ஒரு மலையில ஊண்டி வைக்கிறார். யாரு? அந்த மன்னன் ஒரு மலையில ஊண்டி வைக்கிறார். ஊண்டி வச்சுட்டு சிவனை பாக்குறாரு, வழிபடுறாரு. அவர் நினைச்ச மாதிரி எல்லா இடத்துக்கும் போறாரு. சந்தோஷம். இப்ப கீழே வரணும். கீழே வரணும்னா இந்த ஊண்டி இருக்கிற செங்கோல் இருக்கு பத்தியலா, இப்பதான் நீங்க நல்லா கவனிக்கணும். ஏன் குதிரை வாங்க போனவரு கோயில் கட்டினாரு? இப்ப இப்ப வரப்போகுது அந்த விஷயம். இந்த செங்கோலை எடுத்தாருல்ல, செங்கோலை எதுல இருந்து எடுத்தாரு? தங்க மலையில இருந்து எடுக்கிறாரு, ஊண்டி இருந்தாரு. அப்ப இந்த செங்கோல் எந்த அளவுக்கு இந்த மலையில பதிஞ்சிருந்ததோ அந்த அளவுக்கு அந்த செங்கோல்ல தங்கம் ஒட்டி இருக்கு. சிவனுடைய சொத்து தானே செங்கோல். இவருடையதாக இருந்தாலும் அதுல ஒட்டி இருக்கிற தங்கம் சிவனுடையது. ஆனா இவருக்கு ஒரு ஆசை, மன்னனுக்கிட்ட ஒண்ணும் இல்லாம யாருக்கும் இருக்கு, இருந்தாலும் கைலங்கிரிக்கு வந்தா ஒரு அடையாளம் எதையா கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறார். நினைச்சு அவருடைய தங்கத்தை கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்தானே சிவன் பார்த்தாரு. ஏன்னா சிவன் சொத்து குலநாசம், சிவனுடைய சொத்தை யாருமே அனுபவிக்க நினைக்க கூடாது அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் இவர் என்ன செய்யறாரு? கொண்டு வந்துட்டாரு. அப்பதான் சிவன் பார்த்தாரு, என்னுடைய பொருளை நீ கொண்டு போயிட்டா உன்னை விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சித்தரை தான் மாணிக்க வாசகரா பிறக்கிறார். அந்த மூணாம் நூற்றாண்டுல உப்பரியில் இருந்தார் பாத்தீங்களா, அந்த மன்னன் தான் மறுபிறவியிலே அரிமர்த்தன பாண்டியனா பிறக்கிறார். ஏன் அரிமர்த்தன பாண்டியனா பிறந்த இவருக்கு ஏன் மாணிக்க வாசகர் போய் அமைச்சரா இருக்கணும்? மாணிக்க வாசகர் முன்பிறவியில அந்த சித்தர், ஏன்னா வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் நீ தானே கூட்டிட்டு போன, அப்ப ஒன்ன வச்சு தானே நான் வாங்கணும்னு முடிவு பண்ணாரு.
ம் வழி தெரிஞ்சு வந்தா நடக்கணும். ஆமா
அப்பத்தான் இந்த அமைச்சர்கிட்ட பன்னெண்டாயிரம் பொற்காசுகள், ஏன் ஒரு ஆயிரம் கொடுத்துருக்கலாமே, ஏன் ஒரு ஐயாயிரம் கொடுத்துருக்கலாமே, ஒரு நூறு கொடுத்துருக்கலாமே, ஏன் வெறும் பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை கொடுத்தாருன்னா அந்த தங்கத்தினுடைய மதிப்பு பன்னெண்டாயிரம் பொற்காசு. அந்த செங்கோல்ல ஒட்டி இருந்துச்சு பாத்தீங்களா, அதனுடைய மதிப்பு பன்னெண்டாயிரம் பொற்காசுகள்.
ஆமா ஆமா.
அதனால சரியா கொடுத்தாரு. கொடுத்ததை இவர் வாங்கிக்கிட்டு வந்தாரு. வாங்கின ஒரு குதிரை வாங்க போனாரா, அப்பதான் சிவன் பார்த்தாரு, இப்ப வாங்கினாதான் நம்ம பொருளை வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மாணிக்க வாசகருக்கு முன்னாடி போய் காட்சி கொடுத்தாரு.
ம்
காட்சி கொடுத்த உடனே மாணிக்க வாசகர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. பாண்டிய மன்னனை மறந்தார், குதிரை வாங்க வந்த விஷயத்தை மறந்தாரு. சிவனை பாக்குறாரு, அழுகிறாரு, தவிக்கிறாரு.
இப்ப
ஒரு பைத்தியக்காரனை போல அந்த இடத்துல நடந்துக்கிறாரு.
அவர் காசை அவரே திருப்பி வாங்குறதுக்காக தான் பன்னெண்டாயிரம் பொற்காசை கொண்டு வந்து.
அந்த கோயிலை கட்டினாரு, அவருடைய கையாலே கட்ட வச்சாரு.
சரி சரி.
அதனாலதான் குதிரை வாங்க போனவரு ஏன் கோயில் கட்டினாருன்னா முன் பிறவியில் இவர் பட்ட கடை, சிவனுக்கிட்ட பட்ட கடை.
ஆ சொக்கன் காசு அக்கறை சேராதுன்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆஹ் ஆமா சரி, ஏன் அப்பரை கொண்டை முன் வரிசையில வச்சாங்க?
யாரு அப்பரை ஏன் முன்னாடி வச்சாங்கன்னா, அதான் சொன்னேன் அவர் பெரியவர், அதனால முன்னாடி வச்சாங்கன்னு.
அப்பர் சுந்தர்
இப்ப ஊர்லயே ஒரு பெரியவரை தானே முதல்ல முதன்மையாக்கும்.
அப்படிதானே?
ஏங்க, ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் செய்யக்கூடாத அநியாயம் அட்டுழியம் பூரா பண்ணுவாரு.
ஐயோ
அவரை போய் தலைவரை வைக்க முடியுமா?
வைக்க முடியாதுல்ல.
முடியுமா?
அப்பர் என்ன அட்டுழியமா வந்தார்?
பெரியவருங்கிறதுனால
அப்பர் என்ன அட்டுழியமா வந்தாரு? இல்ல. ஏன்னா இந்த அப்பருக்கு முற்பிறவியில வாக்கீச முனிவர்னு பேர். கைலாயத்தின் அந்த சாரல்ல கீழே அமர்ந்து எப்பொழுதுமே சிவ சிந்தனையில சிவநாமத்தை பஞ்சாட்சரத்தை ஒதுக்கிட்டே அமர்ந்திருக்கிறதா அவருடைய வேலை. அவர் பேரு வாக்கீசர்னு பேர். அப்ப ராவண ஒரு சமயம் என்ன பண்ணா, ராமாயண காலத்துல ராவணன் கைலாய மலையை போய் அசைக்கிறான். படிச்சுட்டு போனோம். கைலாய மலையை போய் அசைக்கும் பொழுது பார்த்தாரு, ஏண்டா என்னுடைய பக்தன் நீ நீயே என் மலையை அசைக்கிறியான்னு சொல்லி கோவம் வந்துச்சு சிவனுக்கு. கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு, காரியுடைய கட்டவரலை கீழே வச்சு அழுத்துறாரு. அடுத்த நாள்ல கை போய் மாட்டிக்கிச்சு ராவணனுக்கு. ராவணனுடைய கையை மலைக்கு கீழே மாட்டிக்கிடுச்சு. ஒரே அழுக அழுது புலம்புறான், வலி தாங்க முடியாம கத்துறான், கூப்பாடு போடுறான். இந்த சுத்தி இருந்த முனிவர்களுக்கெல்லாம் இவன் அலற சத்தம் கேட்டு சிவ சிந்தனையில இருக்க முடியல. சிவசிந்தனையில இருக்க முடியாம எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அந்த வாக்கீசர் மட்டும் என்ன பண்ணாரு, ஏன்டா அப்படி கிடந்து அலற, நீ சாமகானம் பாடுவ, சாமகானம் பாடு, பாடுனீன்னா இறைவன் மனமகிழ்வான், உன்னை விட்டுருவான்றான். அப்பதான் சாமகானம் பாடினா ராவணன். பாடிய கானத்தை கேட்டு இறைவன் மகிழ்ந்தான். இசையால் இறைவன் வசமாவான்ங்கிறது உண்மை. சாமகானம் பாடினான், இறைவன் பார்த்து காலை எடுத்தார்ல, கையை எடுத்துட்டான். இதெல்லாம் நந்தி பகவான் பார்த்துட்டு இருந்தார். ஏயா அவன் பண்ணது தவறு. யார் பண்ணது? ராவணன் கைலாயமலை அசைச்சதுங்கிறது தூக்குனதுங்கிறது மிகப்பெரிய தவறு. அப்ப தவறுக்குரிய தண்டனையே அவன் வாங்கிதான் ஆகணும். ஆனா நீ என்ன பண்ணிட்ட, அவன் தண்டனையிலிருந்து விடுவிப்பதற்கு ஒரு வழியை சொல்லிட்டு, நல்லதே நல்லவனுக்கு தான் செய்யணும். ஒரு நல்லதை கூட நல்லவனுக்கு தான் செய்யணும், அந்த கெட்டவனுக்கு செய்யக்கூடாது.
ஒரு ஆசீர் ஆசீர்வாதம் ஒருத்தர்கிட்ட வாங்குறோம்னா ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா தான் அந்த நல்லது நமக்கு வரும்.
அப்ப பாருங்க
யாரையாவது அடுத்தவங்களுக்கு தீங்கு பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு வைங்க, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க கூடாது.
ராவணனுடைய எண்ணங்கள்.
அவர் செய்யற பாவம் பூரா நமக்கு வந்துடும்.
அப்ப ராவண ராவணனுடைய எண்ணங்கள் ஆணவத்தின் மிகுதியா இருந்துச்சு. அப்ப அவனுக்கு ஒரு வழி உபாயத்தை சொன்னதுனால சாபம் கொடுத்துட்டாரு வாக்கீசருக்கு. என்ன சாபம் தெரியுமா? இங்க வா, எப்பொழுதுமே சிவசிந்தனையில இருக்கிற ஆள் நீ, எப்பொழுதுமே சிவ சிந்தனையிலே இருக்கிற ஆள் நீ. எப்பொழுது நீ இப்படி ஒரு கெட்டவனுக்கு ஒரு ஒரு உபதேசத்தை செஞ்சியோ ஒரு உதவியை பண்ணியோ, அதனால் இன்று முதல் நீ பூலோகத்திலே பிறந்து சிவனை மறக்க கடவது அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாரு. சிவனை மறந்து வாழ்வாய். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு பிறகுதான் மீண்டும் உனக்கே ஞாபகத்துக்கு வரும், சிவம் தான் நாம் வணங்கியது அப்படிங்கிறதை நீ உணர்வாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாரு. கொடுத்த சாபத்தின் பொருட்டு வாக்கீச முனிவர் பூலோகத்திலே பிறந்தார். பிறந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு வயோதிக பருவம் வர்ற வரையும் சமண சமயத்துல இருக்கிறார். சமண சமயத்துல இருந்தார். அப்படியாக வாக்கீசர் வந்து பிறந்ததுதான் அப்பராக திருநாவுக்கரச பெருமானாக. அவர் தான் அப்பர்.
ஏன் மூவரில் நால்வரில் அவர் முதலானவர்னா அவர் முனிவர். கைலாயத்திலே சிவசிந்தனையிலே பஞ்சாட்சரத்தை எந்நேரம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முனிவர் அவர். அதனாலதான் அவரை முதல்ல வச்சாங்க. சரியா வள்ளியம்மா? வாங்க, பதில் சரியா? சரியா பதில்?
எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொன்னா கண்டிப்பா ஒத்துக்கணும்.
ஆமா,
நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லல, உண்மையை தான் சொல்லியிருக்கேன்.
பொய்யா? அதான வாங்க. சரி, எதுக்காக வந்திருக்கீங்க?
வந்த விஷயம் நான் காவலுக்கு
காவலுக்கு வந்த உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
காவல் கண்ட பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுன்ற அவசியம் இல்லையே. காவலை முடிக்கணும்.
மாப்பிள்ளை யாருன்னு கேளுமா?
மாப்பிள்ளை யாரு, எப்படிப்பட்டவர்?
எப்பேற்பட்டவர் தெரியுமா? அண்ணே நாலு அது என்ன சிந்து பேர். இந்த வெண்காடில் வந்து இப்படி தனியாளாகி செந்தினை குணம் காக்கின்ற சிறுகுடி வாழ்வு நன்றோ என்ற சொற்படியே கேட்டு எங்கள் கழகமாமலைக்கே வந்த சுந்தரமாதெனிக்கு சுந்தரம் மாதெனிக்கு சுகம் தனில் இருக்கலாமே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அள்ளும் பகலும் இந்த அவனியோ தொலைகிருப்பாய் செவிமடுத்து, அவனியோ தொலைகிருப்பாய் செவிமடுத்து. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
மாப்பிள்ளை பேர் என்ன சொன்னீங்க? என்னன்னு சொன்னீங்க?
எந்த சொற்படியை கேட்டு எங்கள் கழுகுமாமலைக்கே வந்தான் கண்ணன் தான் புருஷன்.
முருகனை கட்டிக்க சொல்றீங்க.
ஆமா.
அப்படிலாம் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா,
ம்
புளியது பசுவின் தோலை போற்றி முன் திரிவதை போல், புளியது பசுவின் தோலை போற்றி முன் திரிவதை போல், வள்ளி பெறும் தவ வேடத்தை வஞ்சனையாக கொண்டு நகையவும் இதங்கள் பேசி நயமொழி உரைத்து நின்றே பழி பெறும் பிச்சையாண்டி பாலனை நான் பள்ளி பெரும் பிச்சையாண்டி பாலனை இந்த பாலனை சொல்றாங்க. மன்னம் செய்வேனோ மன்னம் செய்வேனோ நோ பொய்யான தவ வேடம்
பொய்யான தவ வேடம்
பூமியின் கோசுக்கு புகழ்ந்திடும் நாரதரே கைபரும் செல்லாது வந்தாலும் கைபரும் செல்லாது செல்லாது.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சின்னமே, உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சின்னமே, உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சின்னமே, மனக்கவலை கொள்ளாதே நானில திங்கள் முதல், மனக்கவலை கொள்ளாதே நானில திங்கள் முதல், சொல்லுமே வார்த்தை கேளம்மா பாடே சும்மா சொல்லுமே வார்த்தை கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி புகழ்ச்சி நில்லாமை எங்கெது போல் ஏதும் கைப்பருசை செல்லாது போதும். வந்தாலும் கைப்பருசை செல்லாது செல்லாது செல்லாது.
வேறொருவரும் இல்லை மேதினியின் சொந்தம், வேறொருவரும் இல்லை மேதினியின் சொந்தம், ஆறுமுகனை சேர்ந்தால் அனைவாயரும் ஆனந்தம், ஆறுமுகனை சேர்ந்தால் அனைவாயரும் ஆனந்தம்.
ஆறுமுகனை கண்டா பிரம்மானந்த மனைவின்னு சொல்றீங்களே, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க.
ஆமா
உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை.
ஆமா
சூரியனுக்கு வெப்பத்தை கொடுக்கிற வேலை, சந்திரனுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வேலை, மகாவிஷ்ணுக்கு காக்கக்கூடிய வேலை, பிரம்மாவுக்கு படைக்கக்கூடிய வேலை.
ஆமா, கலகம் செய்வது
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஓட்டமாய் சொன்னவர்க்கு புகைக்கலாம், ஓட்டமாய் சொன்னவர்க்கு புகைக்கலாம். கைப்பருசை செல்லாது நட்டு வந்தாலும் கைப்பருசை செல்லாது செல்லாது செல்லாது. இவர் சொல்லிட்டா நாங்க கேட்கணுமாம்ல?
ஆ ஆ சார் கையில பிடிச்சிட்டு வாங்க.
இதுக்குதான் ரொம்ப
கொடுப்பதெங்கள் போட்டி கொடுப்பதெங்கள் போட்டி கொடுப்பதெங்கள் போட்டி
உருட்டும் புரட்டும் கொண்டு மிதந்தது ராணிக்கை, உருட்டும் புரட்டும் கொண்டு மிதந்தது ராணிக்கை, புரட்டுங்கம்மா முரட்டு ஜன்ம துரட்டுங்கம்மா முரட்டு ஜன்ம கெஞ்சி வேணும்
இருந்துட்டு போங்க. கொஞ்சம்
கெஞ்சி வேணும் சும்மா பச்சை பாட்டு நாரத முனி.
நீதிதனையல்லாமல் நெறியுடன் சொல்லும் விதிதனையல்லாமல் எரிமைக்குள் உழைத்தார் இசைத்தாயாது கொள்ளாம் எரிமைக்குள் உழைத்தார் இசைத்தாயாது கொள்ளாமல் இது தகுமா நியாய வழியாகுமா? இது தகுமா நியாய வழியாகுமா? ஏன் உனக்கு ஞானம் இல்லை?
யாருக்கு எனக்கா?
நியாயம் விட்டாதீர்கள். கேட்க ஏன் உனக்கு ஞானம் இல்லை?
இருபத்தி ஆரம்பம்
அறிவில்லாமல் இன்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் உனக்கு வந்த கண்டபடி ஏழுக்கும் திருமணம் செய்து கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
என்ன பண்ணுவீங்க?
இது சத்தியமா?
போங்களே வந்துட்டாரு. அங்க நாரத மாதிரி வர சொன்னா விஸ்வாமித்திரர் மாதிரி வந்துட்டு போறாரு.
ஆ?
உம் இப்ப எங்க போறாரு தெரியுமா?
எங்க போறாரு?
நேரம் முருகன் இருக்கிற மலையில போய் ஏறி என்ன ரெண்டு கட்டு விறகோடவா வரப்போறாரு.
ஏறி
முருகனை பார்த்து சொல்ல போறாரு, அப்பா அந்த புள்ள முன்ன மாதிரி இல்ல.
சரி.
உடனே இந்த வண்டி போய் அந்த வண்டியை கிளப்ப போகுது.
ஆ.
அந்த வண்டி இருக்கிறதுலே பெரிய வண்டி, இருக்கிறதுலே பெரிய வண்டி. வரட்டும் முருகா, வர வேண்டும் வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. வருக வருக வருக.